My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது மூன்றாவது உலகப் போர் வருமா? இது நிறைய பேருடைய கேள்வி, ஒரு பயம் எல்லாமே இருக்குது. ஏன்னா இந்த மூணாவது உலகப் போரத்தை முதல் உலகப் போரில் அழிஞ்சதை விட ரெண்டாவது உலகப் போர் இன்னும் அதிகமாகவே அழிஞ்சுது. கிட்டத்தட்ட மூணு கோடி பேருக்கு மேலே இருந்தாங்க. இப்போ மூணாவது உலகப் போர் வந்துன்னா எத்தனை கோடி மக்கள் அழிவாங்க? இதில் எந்தெந்த நாடுகள் உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள் உயிரோடு இருப்பாங்க அப்படின்ற கேள்வி எல்லோரும் மனசுலேயும். எந்த நாட்டு மேலே எந்த நாடு கொண்டு போடும்? இன்றைக்கு ஆயுத பலம் அப்படின்னும் பொழுது ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் அதிகமாக இருக்குது. முதல்ல ஒரு குறிப்பிட்ட சில நாடுகள் மட்டும்தான் அந்த ஆயுத பலத்தை வச்சுட்டு இருந்தாங்க. மற்ற நாடுகள் அவன்கிட்ட விலைக்கு வாங்கி போர் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொரு நாடுகளும் தனித்தனியாக ஆயுதங்களை தயாரித்து அவங்க அவங்களும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி இந்த வீடியோ தான் இப்போ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இப்போ இது நடக்குமா, இந்த போர் நடந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்ற பீதி, பயம் எல்லோருடைய மனசிலும் இருக்குது. ஒரு சில ஜோசியக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான், இந்த வருஷம் வரும், அடுத்த வருஷம் வரும்னு. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் third world war ninety nine percentage வரதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, ஒவ்வொரு நாடுகளும் தனித்தனியாக ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தனுக்கும் நான் குண்டு எடுத்தேன்னா அவன் என்னை பதிலுக்கு போடுவான் அப்படின்ற பயம் ஒவ்வொரு நாடுகளுக்கும் எனக்கு இருக்குது. இன்றைக்கி இந்தியா எடுத்திங்கன்னா நூற்றுக்கணக்கான அணுகுண்டுகள் இருக்குது. ரஷ்யாவை எடுத்திங்கன்னா இருக்குது, அமெரிக்கா இருந்தால் இருக்குது, ஜப்பான்னு கேட்டால் இருக்குது. எல்லா நாடுகள்லையும் இன்றைக்கி அணு அணுகுண்டுகள் நிறையா தேங்கி கிடக்குது. இது இதோடைய பாதிப்பு என்ன ஆகும் அப்படின்றது கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே, இதை தயாரிக்கிறத விட இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் அதிக செலவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு குண்டை தயாரித்து தயாரித்து தூக்கி ஓரம் போட்டுற போடக்கூடிய ஒரு சாதாரண குண்டு இல்லை இந்த அணுகுண்டுகள். இந்த அணுகுண்டுகளை பாதுகாக்கிறதுக்குன்னே பல உலைகள், பல அடுக்குகள், பலவற்றையும் வச்சு அதை பாதுகாக்கணும். அப்படி அதை பாதுகாப்புக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன லீக்கேஜஸ் ஆச்சுன்னா கூட அந்த நாடு அழிய ஆரம்பிச்சிடும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இது எந்த நாட்டில் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, இந்த கதிர்வீச்சுக்கள் இந்த உலகத்தை அழிக்க போகுது அப்படின்றது தான் உண்மை. இந்த கதிர்கள் கதிர்வீச்சால் யார் யார் அழிய போகிறோம், எந்த நாட்டில் இருக்க மக்கள் அழிவாங்க, இதுதான் கேள்வியே தவிர இது மூன்றாம் வேர்ல்டு வார் வந்து தான் மக்களை அழிக்கணும் அப்படின்றதில்ல. அவன் நாட்டில் வச்சுருக்கிற அணுகுண்டுகளே நைன்டி நைன் பர்சன்டேஜ் அவன் நாட்டையே அழிக்கும் அப்படின்றது தான் என்னுடைய. ஏன்னா அதை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு நாடுகளுக்கும் போதுமான அளவுக்கு நிதி இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
அந்த நிதியை மக்கள்கிட்ட நீ எவ்வளோ நேரம் தான் சுரண்ட முடியும்? என்கிட்ட சட்டியில் இருக்கிற வரலும் தான் அகப்பையில் வரும்பாங்க. அது மாதிரி எவ்வளோ பணம் இருக்குதோ அவ்வளோவுக்கு சுரண்டிட்டாச்சு. இனிமேல் பணம் இல்லை அப்படின்ற சூழ்நிலை அதை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை மெயின்டைன் பண்ணுறது அதை விட பெரிய கஷ்டம். மெயின்டைன் பண்ண ம முடியாவிட்டால் அது அதோடைய புத்தியை காமிச்சிரும். அதனால் பல நாடுகள் அவங்களுடைய அணுகுண்டுகளாலேயே அந்த நாடுகள் அழிய ஆரம்பிக்க போகுது. இதுதான் நிதர்சனம். இதை கொண்டு போய் அடுத்த நாட்டில் போட்டு அவன் தான் அழிவான் அப்படின்றது என்னை பொறுத்தவரை நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படி இந்த வெளிநாடுகளுக்கு தூக்கிட்டு போய் அந்த குண்டுகளை போடுறதால மக்கள் பயப்படுவாங்களே தவிர, என்கிட்ட இத்தனை குண்டு வச்சுருக்குன்னு அடுத்து நான் பயமுறுத்துறது தான் இந்த குண்டுகள் பயன்படுத்துகிறாங்களே தவிர, எவனும் அதை போடக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ள கண்ட்ரிஸ் யாருமே கிடையாது. ஏன்னா இதுக்கு ஆயிரம் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. இத்தனை நாடுகளுடைய பர்மிஷன் வாங்கணும். இந்த பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம் தான் அவர் அடுத்த குண்டு போடணும், ஒரு குண்டை போட முடியும். அந்த பர்மிஷன் கொடுக்கறதுக்கு போதுமான அளவுக்கு மற்ற நாடுகள் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். சாதாரண ஒரு மக்களை அழிக்கிறதுக்கு இன்னொரு நாடு ஒத்துக்க மாட்டான். அப்படி ஒத்துக்கிட்டாலும் அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதால அந்த நாடுகளை பழி வாங்கிறதுக்கு மற்ற நாடுகளும் முயற்சி பண்ண ஆரம்பிக்கும், அவனுக்கு சாதகமான நாடுகள். அதனால் கூடுமான வரையிலும் இந்த அணுகுண்டுன்றது மட்டும்தான் இனி உலகத்தை அதுவே அழிக்கப் போகுது. வேறு யாரும் அதை அழிக்க முடியாதுன்றது உண்மை. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாடுகளும் குறைச்சி அதை அழிச்சிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.